ஆஹா, என்ன ஒரு வாசனை, மூக்கை துளைக்குதே, ஏதோ பிரியாணி போல உள்ளது. இந்த வாசனை எங்கேருந்து வருகிறது என்று ஒருவர் கேட்க, அதுவா, பக்கத்தில் ஒரு உணவகம் உள்ளது, அங்கே இருந்துதான் வருகிறது. தினமும் விதவிதமாக சமைக்கும் மணம் மூக்கை துளைக்கும். அப்படியா, சரி சரி, மூக்கை பிடித்துக்கொள், வாசனையை நுகராதே. இந்த உணவின் வாசனையை நுகர்ந்தால் கூட அதற்கும் பணம் கேட்பார்கள் என்றான் ஒருவன். என்னங்க, நமக்கும் அந்த சந்தேகம் இருக்குது தானே? உணவகத்தில் சாப்பிட்ட உணவுக்குத்தானே பணம் கொடுக்கணும், இந்த உணவின் மணத்தை நுகர்ந்தாலுமா பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி நமக்கும் இருக்குது இல்லைங்களா? வாங்க இந்த பரமார்த்த குரு கதையை கேட்கலாம். தமிழ் மொழி கதை ஒலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சமயம் பரமார்த்த குருவும் அவருடைய சீடர்களும் பக்கத்து ஊர்ல நடைபெற்ற ஒரு கோவில் திருவிழாவுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. நல்ல வெயில் நேரம் அது. வழியில ஒரு தர்ம சத்திரத்தை அடைஞ்சாங்க. அந்த சத்திரத்துல வெயில் பொழுதை கழித்து விட்டு வெயில் மறைந்ததும் புறப்படலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பரமார்த்த குரு தீர்மானிச்சாரு. களைப்பா இருந்த சீடர்களும் அதற்கு சம்மதிச்சாங்க. சரின்னு அங்க சத்திரத்துல அந்த வழியா பயணம் செய்யறவங்க தங்கிக்கலாம், அது இலவசமா அனுமதி அளிச்சாங்க. ஆனா உணவு தேவைன்னா அதற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் கொடுக்கணும். பரமார்த்த குருவும் சத்திரக்காரரை அணுகி, நாங்க பகல் பொழுது மட்டும் இங்க தங்கிக்கிறோம், இரவு நாங்க கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க அனைவரும் இங்கேயே தங்கிக்கலாம், இலவசமா தங்கிக்கலாம், ஆனா உணவு தேவைன்னா அதற்கு மட்டும் கட்டணம் கொடுக்கணும். உங்களுக்கு உணவு தேவைப்படுமா அப்படின்னு சத்திரக்காரன் கேட்கிறான். நாங்கள் கட்டுசோறு கொண்டு வந்திருக்கிறோம், அதை சாப்பிட்டு பசியாறி விடுகிறோம், அதனால உணவு தேவையில்லைன்னு பரமார்த்த குரு சொல்லிடுறாரு. ஏமாற்றமடைந்த சத்திரக்காரரும் 4 பேரும் தங்குவதற்கு இடமும் கொடுத்தான். கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் ஒரு செல்வந்தர் குடும்பத்தோட அந்த சத்திரத்திற்கு வந்தாரு. சத்திரக்காரன் அவர்களை மிகவும் அன்போட வரவேற்று உபசாரம் செய்தான். அந்த செல்வந்தர் என்ன சொல்றாருன்னா, எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல ருசியான சாப்பாடு தயார் செய்யுங்க, எவ்வளவு பணம் வேணும்னாலும் நாங்க தரோம் அப்படின்னு சொல்றாரு. பணக்காரரும் ஒரு பெருந்தொகையை சத்திரக்காரரிடம் கொடுக்கறாரு. பணத்தை பார்த்ததும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த சத்திரக்காரன் நல்ல ஆடு ஒன்றை வாங்கி அடித்து அதன் இறைச்சியை கொண்டு குழம்பு, வறுவல், பொரியல்னு எல்லாம் தயார் செய்து பணக்காரர் குடும்பத்தினருக்கு விருந்து போட்டான். ஆட்டு இறைச்சியின் அருமையான சமையல் மணம் பரமார்த்த குரு சீடர்களின் மூக்கை துளைத்தது. குருவுக்கு உடனே ஒரு யோசனை வந்தது. சீடர்களை, இது நல்ல நேரம், ஆட்டு இறைச்சியின் மணம் அற்புதமாக வருகிறது, கட்டுசோறு மூட்டையை அவிழ்த்து கொள்ளுங்கள், ஆட்டு இறைச்சி சமையல் மணத்தை நுகர்ந்து கொண்டே திருப்தியாக சாப்பிட்டு விடலாம் அப்படின்னு பரமார்த்த குரு சொல்றாரு. ஆஹா, நல்ல யோசனை என்று சொல்லியவாறே சீடர்கள் கட்டு சோற்று மூட்டையை அவிழ்க்கிறாங்க. பரபரப்போடு சாப்பிட்றாங்க. அவங்க பரபரப்போடு சாப்பிட்டு கொண்டிருக்கும் வேளையில சத்திரக்காரன் அந்த பக்கமா வராரு. பரமார்த்த குரு சும்மா இருக்காம அவரை பார்த்து, சத்திரக்காரரை, உங்களுக்கு நன்றி சொல்லணும். தாங்கள் சமைத்திருக்கும் ஆட்டின் இறைச்சியின் மணத்தை நாங்கள் பிடித்து கொண்டே மிகவும் திருப்தியாக சாப்பிடுகிறோம், மிக்க நன்றி அப்படின்னு சொல்றாரு. இதனை கேட்டு ஏதோ நினைத்து கொண்ட சத்திரக்காரன் அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் பரமார்த்த குருவை பிடித்து கொண்டான். பிடித்து கொண்டு, நான் சமைத்த இறைச்சி மணத்தை நுகர்ந்து கொண்டே நீங்கள் எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டீர்கள் அல்லவா, அதுக்கு நீங்கள் கட்டாயம் கட்டணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றான்.
பரமார்த்த குரு, இது என்ன அநியாயமாக இருக்கிறது? நீங்கள் சமைத்த இறைச்சியின் மணத்தை மட்டும்தானே நாங்கள் நுகர்ந்தோம், அதற்கு கட்டணம் கேட்கிறீரே, இது கடவுளுக்கே அடுக்காதே என்று பரமார்த்த குரு கத்தி பேசுறாரு. அதற்கு சத்திரக்காரன், நான் சமைத்த ஆட்டிறைச்சியின் மணத்தை நுகர்ந்ததால் தானே திருப்தியாக உங்களால் சாப்பிட முடிந்தது என்று நீங்கள் கூறினீர்கள். நீர் திருப்தியாக சாப்பிட என் இறைச்சி சமையல் துணை செய்ததால் அதை நீங்களெல்லாம் சாப்பிட்டதாகவே ஆகிவிட்டது. அதனால் கட்டணம் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு வற்புறுத்த தொடங்கினா சத்திரக்காரன். கட்டணம் தரமாட்டேன், இது கடவுளுக்கே பொறுக்காது என்று பரமார்த்த குருவும் திட்டவட்டமா சொல்லிடுறார். சத்திரக்காரனும் தன் நிலையிலிருந்து உறுதியா இருந்தா அவங்களுடைய சச்சரவு பலமாயிருச்சு. பிரச்சனை தீர்வு காண முடியாமல் போகவே சத்திரக்காரனும் பரமார்த்த குருவினுடைய சீடர்களோட அந்த ஊர் நீதிபதியிடம் சென்று மாறி மாறி புகார் சொல்றாங்க. நீதிபதி அவர்கள் இருவருடைய வாக்குமூலத்தையும் கேட்கிறாரு. கேட்ட பின்னாடி, ஐயா சத்திரக்காரரே, உம்முடைய வழக்கில் உண்மை இருக்கிறது. உம்முடைய சமையல் மணத்தை நுகர்ந்தவாறு இந்த சாமியாரும் சீடர்களும் சாப்பிட்டதால இவர்கள் உனக்கு கட்டாயம் கட்டணம் செலுத்தித்தான் ஆகும் என்று நீதிபதி தமது தீர்ப்பை சொல்லிடுறாரு. சத்திரக்காரனுக்கோ மகிழ்ச்சி தாங்கல, துள்ளி குதிச்சான். பரமார்த்த குருவுக்கும் சீடர்களுக்கும் தீர்ப்பு இடி விழுந்தது போல இருந்துச்சு. அவங்க அடைந்த மனவேதனைக்கு அளவே இல்லை. நீதிபதி தீர்ப்பை தொடர்ந்து மேலும் சொல்ல தொடங்குறாரு. குருவும் சீடர்களும் கவனமா தீர்ப்பையே கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சத்திரக்காரரே, சாமியாரும் அவர் சீடர்களும் உமக்கு கட்டணம் செலுத்தித்தான் ஆக வேண்டும், அதில் மாற்றமில்லை. இருந்தாலும் அதை அவர்கள் பணமாக கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பதிலாக பணத்தை ஒரு வெண்கல குவளையில் போட்டு கலகலவென ஆட்டி அதன் ஓசையை மட்டும் சத்திரக்காரர் கேட்குமாறு செய்தால் போதும். ஏனென்றால் சத்திரக்காரரின் சாப்பாட்டை சாமியாரும் சீடர்களும் சாப்பிடவில்லை. சாப்பாட்டின் மணத்தை தான் நுகர்ந்ததற்கு கட்டணமாக பணத்தின் ஓசையை நீ காதார கேட்டு விடுவதுதானே சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நீதிபதியின் தீர்ப்பை கேட்டு சத்திரக்காரன் விழிச்சான், ஏமாற்றமும் அடைஞ்சான். பரமார்த்த குருவும் சீடர்களும் தப்பிச்சோம் பிழைச்சோம்னு நினைச்சுக்கிட்டு நீதிபதிக்கு நன்றி சொன்னாங்க. என்னங்க, இவங்களுடைய வெகுளியான செயலாலையும் பேச்சுக்களாலையும் மற்றவர்கள் லாபம் பார்க்க நினைக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு சமயமும் இவங்க ஏதோ ஒரு வகையில மாட்டிக்கிறாங்க, இல்லைன்னா ஒவ்வொரு சமயம் தப்பிக்கவும் செய்யறாங்க. அடுத்து இன்னொரு கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.